அன்பின் தோழமைகளுக்கு சென்னை புத்தக காட்சி நாற்பத்தெட்டாவது இந்த புத்தக திருவிழாவிலே இஸ்லாமிய நிறுவனம் ட்ரஸ்ட் ஐஎஃப்டியினுடைய ஸ்டால் ஐந்தாவது பாதை, கலைஞர் கருணாநிதி பாதை என்ற ஐந்தாவது பாதையில் எஃப் பத்தொம்போதில் இந்த ஸ்டால் இருக்குது. அவசியம் நீங்கள் வாங்க. மிக முக்கியமான வெளியீடுகள் இருக்குது. குறிப்பாக பல புதிய புத்தகங்கள் வந்திருக்கிறது. மிக முக்கியமாக இதெல்லாம் பார்க்கலாம். அபுபக்கர் அலிலா குறித்தான டாக்டர் முகமது அலி சல்லாவியுடைய இந்த நூல் மிக முக்கியமாக உமர் அலிலா குறித்தது, உஸ்மான் அலிலா குறித்தது, அடுத்து அலி அலிலா குறித்த நூலும் வருகிறது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான, எல்லா இல்லங்களிலும் உள்ளங்களிலும் சொல்லி சொல்லுவோம். அப்படி மட்டும் இல்லை, இது எல்லா இடங்களிலும் இருக்க வேண்டிய. ஏன்னா ஹுலஃபா ராசிதீன்களுடைய வரலாறை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வரலாறை நாம் அவசியம் தெரிந்து அதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும். வரலாறு ஒரு சுவைக்காக படிக்கிறதில்லை, படிப்பினை பெறக்கூடிய வரலாறு, அதையும் படிக்கணும். அதுபோல் தஃபீமுல் குரான் மிக முக்கியமாக மாபெரும் அறிஞர் சையத் அபுல் அலா மௌதூதி அவர்களுடைய அந்த தஃபீமுல் குரான் இஸ்லாமிய உலகில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய விரிவுரை. அதனுடைய தொடர்ச்சியாக வரக்கூடிய புதிய அத்தியாயங்களும் வெளியாக இருக்கின்றன. இப்போது குறிப்பாக நான்கு புத்தகங்கள் கையில் வந்திருக்கு. இன்னும் புத்தகங்கள் ஓரிரு நாட்களில் வந்துடும். இதில் இஸ்லாமும் சமூக நீதியும் என்று சையத் அபுல் அலா மோதுடைய மிக முக்கியமான ஒரு நூல். அந்த நூலும் இப்போது புதிய வெளியீடாக வந்திருக்கிறது. டாக்டர் மொய்தீன் அவர்கள் இஸ்லாத்தை குறித்து, இஸ்லாத்துடைய தனித்தன்மைகள் குறித்து எழுதிய ஒரு புத்தகம், அந்த புத்தகம் புதிய வெளியீடாக வந்திருக்கிறது. அதே போல் மௌலவி நூஹ் மஹதரியுடைய இரண்டு புத்தகங்கள், ஒரு புத்தகம் ஏற்கனவே வெளியே வந்த புத்தகம், இப்போது மீண்டும் மறுபதிப்பாக ஐஎஃப்டி வந்து வெளியிட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதெல்லாம் அழுதுருக்காங்க, ஏன் அழுதாங்க, அதற்கான காரணம் என்ன? ஒரு தடவை கூட தனக்காக தன் காயங்களுக்காக அழலை, பிறருக்காக அழுதார்கள். அவர்களை அழ வைத்த காரணங்கள் என்ன? ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகமாக இது இருக்கிறது. அன்பு தலைவர் அழுத பொழுதுகள் என்ற இந்த நூலை நீங்கள் அவசியம் வாசிக்கணும். அதே போல் எல்லாரும் பேச தயங்குகிற ஒரு கருப்பொருள் என்னென்னா காதல். அந்த காதல் குறித்த ஒரு புத்தகமும் இப்போது புதிய வெளியீடாக வந்திருக்கிறது. இந்த புதிய நூல்கள் மட்டுமல்ல, பல நூல்களையும் வாங்கி நீங்கள் பயன்பெற வேண்டும். சகோதர சமுதாய சொந்தங்களையும் நீங்கள் அழைத்து வர வேண்டும். இந்த நூல்களை அறிமுகப்படுத்த வேண்டும். ஒரு புதிய தலைமுறையை வாசிப்புக்கு பழக்கப்படுத்த வேண்டும். வாருங்கள், வாசியுங்கள், வாழ்வை வளப்படுத்துவோம்.